அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முட்டை குருமா. எப்படி செய்வதென்று பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த அளவு ஒரு பத்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் கசகசா, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அரை கொஞ்ச ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு நாலஞ்சு முந்திரி. இதெல்லாம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். அடுப்பில் சட்டி வச்சுருக்கிறேன். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். மசாலாவை அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
மூடி போட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா ஆணம் கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.